திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் சோலைமலை அழகர்.
சுழிக்கும் கரட மதக்கலுழி சுவட்டுக் கவட்டுப் பிறைக்கோட்டு தூங்கும் முடக்கு விழுதுபுரை துளைக்கை வளிகார் கழல்கனலை கொழிக்கும் தருகண் குழசிறுகண் குன்று ஓதிய மூதுரைக்கு உதவும் குணமேறு எனும் சோலைமலை குழகர் அழகர் அருள் காக்க. கழிக்குண்டு அகழ் தென் திரைத்திருப்பாற் கடலும் தனுள் தளிநரவம் கழித்துக் குளித்து உண்சுரும்பு இறைக்கும் கமலாலயமும் சதுர்வேத மொழிக்கும் அடங்கா மிதிலையுமே. புத்தூர் புத்தூர் ஆயது என மும்மைப் புவனம் புகழ் புத்தூர் முத்தூர் நகைப்பெண் அமுதினையே.
பொருளுரை: உப்பங்கழிக் கிடங்குகளையுடையது. தெள்ளிய திருப்பாற்கடல். பூக்களின் இதழ்களினுள் துளியாகிய மதுவை மகிழ்ந்து மூழ்கி உண்ட வண்டுகள் பண்பாடுவது தாமரைக் கோவில். நால்மறைகளின் மொழிக்கும் அடங்காப் புகழ் உடையது மிதிலை. ஆகிய இவை மூன்றும் முத்துகள் ஊர்கின்ற ஒரே புதிய ஊராக ஆகியது என்று மூவுலகமும் புகழ்கின்ற திருவில்லிபுத்தூரில் தோன்றியவள் ஆண்டாள். அவள் வாய் இதழ்களின் மென்னகை அரும்பும். அத்தகைய பெண் அமுதினை, சினக்கும் மும்மதத்தால் முத்துளைகளினின்றும் பெருகும் மதப்பெருக்கால் யானைக்குத் தழும்பு உண்டாகும். இருகவையாகப் பிரிந்த பிறை போன்று வளைந்த தந்தங்களை உடையது அது. அதன் துதிக்கை தொங்குவது, முடங்குவது, ஆலமரத்தின் விழுதுபோல் தோன்றுவது, துளையுடைமையால் புழைக்கை எனப் பெயர் கொண்டது. உலகை வளைந்த ஆழமான கருங்கடலில் மறைந்திருக்கும், வடவைத் தீயைக் கொழிக்கும் தருகண்மையுடைய குழிந்த சிறு கண்களைக் கொண்டது. இத்தகைய யானை பார்ப்பதற்கு மலைபோலத் தோற்றம் அளிக்கும். அந்த யானை ஒருகால் பொய்கையில் முதலையால் கவ்வப்பட்டது. பற்பல ஆண்டுகள் முயன்று போராடியும் விடுபட இயலவில்லை. இறுதியில் தன் செயலால் ஆவது ஒன்றில்லை என உணர்ந்து, இறைவனை ஆதி மூலமே என்று அழைத்தது. உடனே அந்தக் குரலுக்கு உதவினான் அழகன். இவ்வாறு எளியோர்க்கு உதவும் இயல்புடையவன் ஆதலால் அவனைக் குணமேரு குன்று என்று பெயரிட்டு அழைப்பர். அந்தச் சோலைமலைக் குழகர் ஆகிய அரகர் திருவில்லிபுத்தூர் ஆண்டாளைக் காப்பாற்ற வேண்டுவோம்.